Ravindran Duraisamy சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தா அந்த பேட்டியில் ஒரு 2-3 விஷயம் சொல்லியிருந்தார். அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். இதில் ஹைலைட் என்னன்னா 30,000 ஓட்டில் நான் அவரை வந்து தோற்கடிப்பேன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்.
கேள்வி கேளுங்க. அமெரிக்காவில் வந்து ஒரு பிரச்சனை நடக்கிறது, இந்த பிரச்சனைக்கு உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு கேளுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஜெயிப்பார், அண்ணன் சீமான் அவர்களை போல ஒரு தலைவர் நீங்க பார்க்க முடியும். இப்படிதான் பேசிட்டு இதுக்கு பேர் அரசியல் விமர்சகரா? ஏன்னா என்ன கேள்வி கேட்டாலும் நீங்க நாத்தாக்காக தான் பேசுவீங்க அப்படின்னா நீங்க பேர் உங்களுக்கு பேர் அரசியல் விமர்சகரா?
உங்களை தாங்க விமர்சனம் பண்ணியிருக்காரு.
வாயிலே சாதிவாரி கணக்காய்வு நடத்திடுவார். கேட்டால் பொலிட்டிக்கல் பல்ஸ் தெரியும், இதுக்கு பேர் பொலிட்டிக்கல் பல்ஸா?
ஏன் அவர் வச்சுற குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லணும்னு அவரை வந்து விமர்சனம் பண்ணிருக்கீங்க.
அவர் என்ன குற்றச்சாட்டை வச்சிருக்காரு? என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
விஜய் ஒரு பச்சோந்திங்கிறாருங்க அவரு.
ஏங்க மோதிரத்துக்கு வேலை பார்த்துட்டு நீங்க வந்து இன்னொருத்தரை பார்த்து பச்சோந்தின்னு சொல்லலாமா? சவால் விட்டு சொல்றேன், தைரியமோ திராணியோ இருந்தா ஒரே ஒரு மீடியாவில் உட்காந்து இந்த திமுக ஆட்சி நடக்கிற அவலத்தை பத்தி பேச சொல்லுங்க. தைரியமான ஆளா தான் பேசணும். திமுக ஆட்சியில் இதெல்லாம் தப்பு, இந்த மக்கள் பிரச்சனை எல்லாம் இருக்குது, இந்த ஆட்சியால இப்படி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த ஆட்சி சரி கிடையாது அப்படின்னு பேசுவோம். எங்கேயாவது பேசி கேட்டிருக்கீங்களா இது வரைக்கும்? போராட்டம் என்னன்னு தெரியுமா அவருக்கு? ஸ்பெல்லிங் தெரியுமா போராட்டத்துக்கு? அப்புறம் என்ன அரசியல் விமர்சகர்? ஒரு போராட்ட களமே தெரியாதவங்க எப்படி அரசியல் விமர்சகரா இருக்க முடியும்? அங்க போகாத ஒருத்தருக்கு எப்படி அந்த மக்கள் உணர்வு தெரியும்? அப்புறம் எப்படி நீங்க அரசியல்வாதிகளை விமர்சனம் பண்ண முடியும்?
இப்போ நீங்களே இந்த கேள்வியை வந்து தூண்டி வர்ற மாதிரி
இது போல பேசக்கூடியவர்கள் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாது, ஆட்சியாளர்களை எதிர்த்து பேசுறதுக்கு தைரியம் கிடையாது, மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. எங்கேயாவது எவனா மோதிரம் போட்டு விட்டானா இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது.
உங்களை விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அவருக்கு?
மோதிரம் தான்
40 சீட்டு அதிமுக வந்து கொடுக்க போகிறதெல்லாம் செய்தி தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
யாருக்கு தராங்களா?
உங்களுக்கு தராங்களாமே தவெகவுக்கு.
எங்களுக்கா? யார் சொன்னது? எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரா?
கட்சியினுடைய கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் IRS Arunraj அவர், ex-IRS, அவர் வந்து கட்சியில் வந்து சரியான முறையில் செயல்பட முடியலன்னு சொல்லி ரொம்ப ஒரு டவுனாக ஃபீல் பண்ணுறாருன்ற மாதிரி ஒரு நியூஸ் கார்டு மாதிரி ஒன்று போட்டு நியூ வீடியோவே போட்டிருந்தாங்க.
அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க.
ஏன்னா உங்கள் தலைவரை அவரால் அணுக முடியலன்னு.
போயிட்டு அந்த தூய்மை பணியாளர் முதல்ல பார்க்க சொல்லுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, 8 நாளாக 9 நாளாக உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு தேவையான செஞ்சு கொடுத்து பணி நிரந்தரம் கொடுக்கறதுல என்ன கெட்டு போகுது உங்களுக்கு? உங்களுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் மேயராக இருக்கும்போது ஒரே நாளில் கொடுத்தாராம்ல 2000 பேருக்கு. அந்த மாதிரி கொடுங்க. மாசுவால முடியறது வந்து ஸ்டாலின் அவர்களால் முடியாதா?
ஓ, இப்போ ட்விஸ்ட் பண்ணுறீங்களா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரச்சனை வழக்கம் போல் விமர்சனங்கள் நான் கேட்குறேன். நான் ரவீந்திரன் துரைசாமி ஒரு புள்ளி விவரம்லாம் நிறைய விஷயங்களை பேசக்கூடிய ஒரு அரசியல் விமர்சகர். அவர் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தா அந்த பேட்டியில் ஒரு 2-3 விஷயம் சொல்லியிருந்தார். நான் எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். நான் விஜய் வந்து ஒரு பச்சோந்தி, விஜய் விரைவில் வந்து எக்ஸ்போஸ் ஆவார் நான் சொல்லியிருந்தேன், இப்போ ஆகிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அதே மாதிரி சந்தர்ப்ப அரசியல்வாதின்னு சொன்னது. அதே போல் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை மையமாக வச்சு 2009-10 காலகட்டத்தில் ராகுல் காந்தி கிட்ட ராஜ்யசபா எம்பி சீட்லாம் கேட்டார்ன்ற மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். இதில் ஹைலைட் என்னன்னா 30,000 ஓட்டில் நான் அவரை வந்து தோற்கடிப்பேன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்.
முதல்ல இந்த அரசியல் விமர்சகர்னு சொன்னீங்கல்ல, அதுக்கான ஒரு டெஃபினேஷனை சொல்லுங்களேன். அரசியல் விமர்சகர்னா என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொல்லுங்களேன்.
அரசியல் சார்ந்து அவங்களுடைய பார்வையை சொல்லுவாங்க, கட்சிகளுடைய நிலைப்பாடுகளை சொல்லுவாங்க, செயல்பாடுகளை சொல்லுவாங்க.
அரசியல் சார்ந்து பார்வைகளை சொல்லுவாங்க, ஒவ்வொரு அரசியல் கட்சியோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட் அப்படின்னா கூட அப்படியும் வச்சுப்போம். ஏன்னா நம்ம ஒரு டெஸ்டினேஷனுக்குள்ள நம்ம ஒரு அடக்க தேவையில்லப்பா, பன்முகத்தன்மை அவருக்கு இருக்குது. நம்ம வந்து பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட்னா இந்த ஆட்சியோட அவல நிலை எப்படி இருக்குது, அதன் மூலியமாக அந்த வாக்கு வங்கி என்ன ஆகும், 2026 தேர்தல் எப்படி இருக்கும், இதையுமே அனாலிசிஸ் பண்ணணும். நீங்கள் அவர்கிட்ட போய் கொஸ்டின் கேளுங்க, உண்மையிலே சொல்கிறேன், இன்டர்வியூ கேளுங்க, போயிட்டு இன்டர்வியூ கொடுங்க, கேள்வி கேளுங்க. அமெரிக்காவில் வந்து ஒரு பிரச்சனை நடக்கிறது, இந்த பிரச்சனைக்கு உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு கேளுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஜெயிப்பார், நான் சொல்கிறேன். அண்ணன் சீமான் அவர்களை போல ஒரு தலைவர் நீங்கள் பார்க்க முடியாது. சார், ரஷ்யாவில் இந்த மாதிரி நடந்திருக்கு, அண்ணன் சீமான் அவர்கள் மாடுகளை வைத்துக்கொண்டு உயிரினங்களுக்காக போராடி கொண்டிருக்கார் தெரியுமா உங்களுக்கு? இந்த மாதிரி தமிழ்நாட்டிலே வேறு யாரும் செஞ்சது கிடையாது அப்படின்னு. சார், நாங்கள் வந்து காசாவில் போர் நடக்குது சார், என்ன சார் பண்ணலாம்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்களை மிஞ்சுவதற்கு வேறு ஆளே கிடையாது. இப்படி தான் பேசிட்டு இருப்பார். இதுக்கு பேர் அரசியல் விமர்சகரா? ஏன்னா என்ன கேள்வி கேட்டாலும் நீங்கள் நாத்தாக்காக தான் பேசுவீங்க அப்படின்னா நீங்கள் பேர் உங்களுக்கு பேர் அரசியல் விமர்சகரா?
உங்களை தாங்க விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதுதான் சொல்கிறேன், எங்களை விமர்சனம் பண்ணுறதா
30,000 ஓட்டில் விஜயே ஜெயிக்க போறேன்னு சொல்றாரு அவர். எவ்வளோ தைரியமாக பேசுறாரு பாருங்க அவரு.
அவரை வந்து அவர் வீடு இருக்குல்ல, அவர் வீடு இருக்க வார்டு இருக்குல்ல, அந்த வார்டில் கவுன்சில் எலெக்ஷன் நிற்க சொல்லுங்க. அவரை நிற்க சொல்லுங்க கவுன்சில் எலெக்ஷன்ல. அவர் வீட்டில இருந்து 3 ஓட்டு வந்துட்டோம் முதல்ல. 30,000 ஓட்டுக்கு அப்புறம் வரலாம். அவர் வீட்டு தெருவில் அவருடைய வார்டில் எலெக்ஷன் நிற்க சொல்லுங்க. அவர் வீட்டில இருந்தே முதல்ல அவருக்கு 3 ஓட்டு வராது. இவரை பார்த்து இவர் யாரை பார்த்து சவால் விட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க நீங்க? சும்மா இவர் என்ன, இவர் அரசியல் கட்சி தலைவர்? அவர் என்ன அரசியல் கட்சி இயக்கத்தை நடத்திட்டாரா?
ஏன் பொலிட்டிக்கல் பல்ஸ் தெரிஞ்ச ஒரு நபர் பேசுறாருன்னா அப்போ
என்ன பல்ஸ் தெரியுது? நீங்க என்ன பல்ஸ் அவருக்கு தெரியுது? எந்தெந்த ஊர்ல எந்தெந்த சாதிக்காரன் எத்தனை பேர் இருக்கான்னு சொல்லி கணக்கு சொல்லி போய் பல்சா? நீங்க மற்ற மாநிலங்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா? இந்த சாதி வாரி கணக்காய்வு நடத்துனாங்க தெரியுமா உங்களுக்கு? மற்ற மாநிலங்கள்ல ஒவ்வொரு அரசுங்க எவ்வளவு தெரியுமா செலவாயிருக்கு? 400 கோடி 500 கோடி செலவாயிருக்கு. சாதி வாரி கணக்காய்வு நடத்தி ஒவ்வொரு சாதியிலும் எவ்வளவு மக்கள் இருக்காங்க, எந்த நிலைமையில இருக்காங்கன்னு சொல்லி அவங்க வந்து அதை எடுக்கிறதுக்கு 400 கோடி 500 கோடி செலவு பண்ணியிருக்காங்களாம் தகவல்கள் சொல்லுது. இவர் இப்படி ஒரு ஆள் இருக்கிறது தெரியாம போயிருச்சு. தெரிஞ்சிருந்தா அப்படியே அள்ளி கொண்டு போய் வச்சு வாயிலேயே வந்து எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த ஊர்ல எவ்வளவு சாதியினர் இருக்கான்னு சொல்லி கணக்காய்வு நடத்திருப்பாங்க. வாயிலேயே சொல்லிடுறாருங்க. இப்போ கூட நீங்க போனை போட்டு கேட்டீங்கன்னா, சார் எனக்கு இந்த ஊர்ல எந்தெந்த சாதியினர் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லிடுவாரு. வாயிலே சொல்லிடுவார். வாயிலே சாதி வாரி கணக்காய்வு நடத்திடுவாரு. கேட்டா பொலிட்டிக்கல் பல்ஸ் தெரியும் அப்படிங்கிறீங்க. இதுக்கு பேர் பொலிட்டிக்கல் பல்சா?
ஏன் அவர் வச்சுற குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லணும்னு அவரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அவர் என்ன குற்றச்சாட்டா வச்சிருக்காரு? என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
விஜய் ஒரு பச்சோந்திங்கிறாருங்க, அவரு நிறம் மாறக்கூடியவருங்கிறாரு, சந்தர்ப்பவாதிங்கிறாரு.
சரி, அவர் யாரு? அவர் எதை வச்சு சொல்றாரு? அவரு எதை வச்சு சொல்றாரு? ஏங்க, மோதிரத்துக்கு வேலை பார்த்துட்டு நீங்க வந்து இன்னொருத்தரை பார்த்து பச்சோந்தின்னு சொல்லலாமா? மோதிரத்துக்கு வேலை பார்த்தவர் தானே சொல்லுங்க. அப்ப என்ன மோதிரத்துக்கு வேலை பார்த்துட்டு யாரு பச்சோந்தி? யாரை பார்த்து இவர் பேசிட்டு இருக்காரு? இதெல்லாம் ஒரு விமர்சனமா? இது பேர் அரசியல் விமர்சனமா? எங்கேயாவது ஒரு இடத்துல சவால் விட்டு சொல்றேன், தைரியமோ திராணியோ இருந்தா ஒரே ஒரு மீடியாவில் உட்காந்து இந்த திமுக ஆட்சி நடக்கிற அவலத்தை பத்தி பேச சொல்லுங்க பாப்போம். தைரியமான ஆளா தான் பேச சொல்லுங்க. திமுக ஆட்சியில் இதெல்லாம் தப்பு, இந்த மக்கள் பிரச்சனை எல்லாம் இருக்குது, இந்த ஆட்சியால இப்படி மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இந்த ஆட்சி சரி கிடையாது அப்படின்னு பேச சொல்லுங்க. சரி, கடந்த கால ஆட்சியில வந்து இதெல்லாம் பிரச்சனை, இந்த மக்கள் தப்பு, இதெல்லாம் வந்து இவங்க பண்ணிட்டாங்க, இப்படி ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடந்துச்சு பேச சொல்லுங்க. எங்கேயாவது பேசி கேட்டிருக்கீங்களா இது வரைக்கும்?
நீங்கள் விவாதத்தில் பேசுவீங்க, அப்புறம் அங்கேயே சமாதானம் ஆயிடுவீங்க.
நம்ம வந்து எல்லாரையும் மனிதர்களாக மதிக்கிறோம். ஆனால் ஒரு கொள்கை, கோட்பாடு, செயல்பாடுன்னு வரும்போது நீங்கள் வந்து சும்மா வைக்கிற இந்த மாதிரியான கேலி கூத்துகளுக்கு சும்மா பேருக்கு பின்னாடி வந்து பட்ட பேர் மட்டும் வச்சுக்கூடாது. புள்ளி வர புள்ளின்ட்டுலாம் கரெக்டாக வேலை செய்யணும். மக்கள் பிரச்சனையை பேசுறது தான் அரசியல் விமர்சகர்கள். முதல்ல மக்கள் பிரச்சனையை பேசணும். மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த பிரச்சனையை குரல் கொடுக்கணும். எத்தனை போராட்டத்தில் அவர் கலந்துருக்காரு? முதல்ல போராட்டம் என்னன்னு தெரியுமா அவருக்கு? ஸ்பெல்லிங் தெரியுமா போராட்டத்துக்கு? அப்புறம் என்ன அரசியல் விமர்சகர்? ஒரு போராட்ட களமே தெரியாதவங்க எப்படி அரசியல் விமர்சகராக இருக்க முடியும்? அந்த மக்களோட இப்போ நீங்கள் போனீங்க, ஒரு சேனல் வச்சிருக்கீங்க, அந்த மக்களை சந்திக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க, அந்த மக்களோட உணர்வுகளை பிரதிபலிக்கிறீங்க, உங்களுக்கு அந்த மக்களோட உணர்வு தெரியும். அங்கே போகாத ஒருத்தருக்கு எப்படி அந்த மக்களோட உணர்வு தெரியும்? அப்புறம் எப்படி நீங்கள் அரசியல்வாதிகளை விமர்சனம் பண்ண முடியும்?
இப்போ நீங்களே இந்த கேள்வியை வந்து தூண்டி வர மாதிரி, இப்போ போகாத விஜய்க்கு எப்படி அந்த மக்களோட உணர்வு தெரியும்?
நாங்கள் தான் சொல்கிறோம், எங்கள் தலைவருக்கு நாங்கள் தான் சொல்லிட்டு தான் இருக்கோம், எங்களுடைய கட்சியினர் போகிறோம்.
அப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்க யாரும் போக மாட்டாங்களா?
சரி, அஜித் வீட்டுக்கு போகலன்னு சொன்னீங்களே, எப்படி 24 குடும்பத்தோட வழி தெரிஞ்சு கூட்டு வந்தாரு சொல்லுங்க? அஜித் வீட்டுக்கு போகலன்னு சொன்னீங்கல்ல, எப்படி 24 குடும்பத்தோட வழி தெரிஞ்சது? அரசாங்கத்துக்கு அந்த 24 பேர் யாருன்னு தெரியாது. தெரியுமா உங்களுக்கு? அந்த 24 குடும்பம் யாரு, எங்க இருக்குது, என்ன பண்ணான்னு அரசாங்கத்துக்கே தெரியாது. முதலமைச்சர் கேளுங்களேன், அந்த 24 குடும்பத்தில் இறந்தவர்களோட பேரை சொல்லுங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். 4 பேருக்கு அரெஸ்ட் பண்றாரா பார்ப்போம். எப்படி எங்க தலைவர் கொண்டு வந்தாரு? அந்த வழி தெரியாம எப்படி கூட்டு வந்திருக்காரு?
கிரவுண்ட் ரியாலிட்டிலாம் தெரியுது அவருக்கு.
கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சதுனால தாங்க அரசியல் களத்தில் நிற்கிறோம். மக்கள் ஏற்றுக்கிறாங்க. இவங்களுக்கு இது போல பேசக்கூடியவர்கள் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாது. ஆட்சியாளர்களை எதிர்த்து பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. எங்கேயாவது எவனா மோதிரம் போட்டு விட்டானா இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது.
சரி, உங்களை விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அவருக்கு?
மோதிரம் தான், வேற என்ன தேவை இருக்கு?
சரி, நான் என்ன ரொம்ப பர்சனலாக போகிற மாதிரி இருக்கு. நான் வந்து 1967 எப்படி வெற்றி பெற்றுச்சோ அந்த மாதிரி ஒரு வெற்றியை நாங்கள் பெறுவோன்ற மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக விஜயும் பேசினார், நீங்களும் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் கொள்கை தலைவர் காமராஜர் அந்த எலெக்ஷனை தோத்தார், அதுவும் நீங்கள் கவனிச்சிங்களா? நீங்கள் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்களா?
1967 யார் முதலமைச்சர்? அதுக்கு முன்னாடி கிடையாது. 1963 ஐயா காமராஜர் வந்து முதலமைச்சர் பதவி வேணான்ட்டார். அதுக்கு பிறகு ஐயா பக்தவச்சலம் தான் முதலமைச்சராக இருந்தார்.
காங்கிரஸ் தானே.
சொல்றதை கேளுங்க. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குது? மிகப்பெரிய அசுரபலம் வாய்ந்த ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குது. நேஷனல் லெவலில் ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குது. அப்போ இந்தி திணிப்புகள் நடக்குது. இந்தி திணிப்பு நடக்கும்போது அதை எதிர்த்து வந்து திமுக வந்து போரிடுது. அண்ணா அவர்கள் போரிடுறாரு. அதே போல மிகப்பெரிய பஞ்சம் நிலவுகிறது. நிர்வாகம் சரி கிடையாது. ஒரு அசுரபலம் கொண்ட ஆட்சி மட்டும் இருந்தா பத்தாது. இந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யாத ஒரு நிலையில இருக்குது. மொழி திணிப்புல ஈடுபடுறாங்க, மாநில சுயாட்சியை பறிக்கிறாங்க. இதன் அடிப்படையில் ஒரு அசுரபலம் கொண்ட கட்சியை எதிர்த்து தான் அண்ணா அவர்கள் வந்து திமுகவை ஜெயிக்க வைக்கிறார். காமராஜருக்கு எதிராக அண்ணா ஜெயிக்க வச்சாரா? காமராஜர் ஒருத்தருக்காக திமுக ஆரம்பிச்சாரு? அவருக்கு எதிராக ஆரம்பிச்சாரா? காமராஜர் ஐயா தோற்றத்திற்கு மிகப்பெரிய வருத்தம் அடைந்தார் அண்ணா அவர்கள். புரியுதுங்களா? அப்போ மிகப்பெரிய அசுரபலம் வாய்ந்த ஒரு கட்சியால தமிழ்நாடு பாதிக்கப்படுது அப்படின்ற நோக்கத்தோடு தான் அன்றைக்கு 1967 பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து திமுகவை ஜெயிக்க வச்சார். அப்ப இதுதான் நாங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். எந்த அறிவிலையாவது இதை போய் காமராஜரோட கம்பேர் பண்ணுவானா? காமராஜர் எதிர்த்தா தேர்தல் நடந்துச்சு? இல்ல காமராஜர் முதலமைச்சராக இருந்தார் 67க்கு முன்னாடி? அவர் தான் 63ஓட வந்து நான் வந்து என்னோட கட்சி நலனுக்காக முதலமைச்சர் பதவியை தியாகம் பண்ண சொல்லி போயிட்டார்ல. 67 காமராஜருக்கு எதிராக அண்ணா வந்து செயல்பட்டாரா? காமராஜருக்கு எதிராக வந்து அண்ணா வந்து ஒரு கட்சியை துவங்கி இது பண்ணாரா? ஒரு அசுர பலம் கொண்ட கட்சியால மாநில சுயாட்சி பாதிக்கப்படுது என்பதற்காக கட்சி துவங்கினார். அந்த கட்சியை தேர்தலில் ஈடுபடுத்தினார். அப்போ அந்த தேர்தலை சந்திக்கிறாங்க, அங்கே அண்ணா ஜெயிக்கிறார். இங்கே அசுரபலம் வாய்ந்த ரெண்டு கட்சி இருக்குது. ஒன்று ஒன்றிய பாஜக, ஒன்று தமிழ்நாடு பிரான்ச் திமுக. அப்போ இந்த அசுரபலம் வாய்ந்த ஒரு கட்சிகளை வந்து நம்ம எதிர்க்கணும். அன்னைக்கு திமுக ஆட்சி கட்டில் ஏறினதுக்கு அப்புறம் அறிஞர் அண்ணா அவர்களுக்கு மறைந்த பிறகு மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி குடும்பத்தின் கட்சியாக மாறுது.
நீங்கள் உதாரணம் சொல்லணும்னா கூட உங்களுக்கு திமுகவுடைய தேவை இருக்குது. இப்போ
பின்ன என்னங்க பண்றது? 50 வருஷமா மக்களை ஏமாத்தியே பொழைச்சிருக்கிறாங்க, மக்களை சுரண்டி இருக்கிறாங்க. ஒரு குடும்பம் ஆட்சியில் இருக்குது. அந்த கட்சியுடைய வரலாறு எடுத்து பாருங்க நீங்க. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஊழலுக்காகவே ஒரு கட்சியை ஆட்சியை விட்டு அகற்றணும்னு சொல்லி அகற்றினாரு, ஆட்சி கட்டிலுக்கு வந்தாரு. அன்றைக்கும் ஊழலுக்காக தான் அகற்றப்பட்டுச்சு. இன்றைக்கு வரைக்கும் திமுக ஊழல் இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா? நீங்க சொல்லிடுங்க, திமுக ஊழலே இல்லாத ஒரு கட்சி. அன்றைக்கு வந்து இருந்திருக்கலாம் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், அதுக்கப்புறம் திருந்திட்டாங்க, ஊழலே கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. அப்புறம் அவங்கள எக்ஸாம்பிளாக வைக்காம வேறு யார் எக்ஸாம்பிளாக வைப்பாங்க? உதாரணம் வைக்கிறது கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது தான். உதாரணத்துக்கு திமுக பயன்படுது. எந்த உதாரணத்துக்கு பயன்படுது? ஒரு கட்சியோ ஒரு ஆட்சியோ எப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்கு உதாரணமாக பயன்படுது, நடக்கணுன்றது கிடையாது. அப்புறம் அவங்கள தான் உதாரணமாக பயன்படுத்த முடியும். அப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து திரும்ப வந்து இந்த எப்படி ஒரு குடும்ப கட்சியாக ஒரு ஊழல் கட்சியாக திமுக மாறுவதை பார்த்துவிட்டு வெளியில வந்து 1900 அடுத்த தேர்தலில் 77 வந்து அவர் ஜெயிக்கிறார் திமுக எதிர்த்து. அப்போ இங்கே வந்து திமுக மீண்டும் ஒரு அசுர பலம் பெறுகிறது. எப்படி காங்கிரஸ் ஒரு அசுர பலமாக இருக்கும்போது அந்த அசுர பலத்தை வீழ்த்தி நம் மக்களுக்காக நலனுக்காக அண்ணா ஜெயிச்சாரோ, அண்ணா மறைவுக்கு பிறகு திமுக அசுர பலமாக மாறுது. ஒரு மிகப்பெரிய ஊழல் கட்சியாக, மக்களை சுரண்டக்கூடிய ஒரு கட்சியாக மாறும்பொழுது எம்ஜிஆர் அவர்கள் எதிர்க்கிறார். அப்போ 77 மீண்டும் ஒரு மாற்றம் வருது, இந்த ஊழலுக்கு எதிராக ஒரு மாற்றம் வருகிறது. அசுர பலம் வாய்ந்த ஊழலுக்கு எதிராக எம்ஜிஆர் ஆட்சி அமைக்கிறார். அப்போ இந்த மாற்றம் 2026 தேவைப்படுதுன்னு என் தலைவர் சொல்றாரு. இந்த அடிப்படை புரிதல் இருக்கணுமா இல்லையா? ஒரு கருத்து சொல்றவங்களுக்கு இந்த அடிப்படை புரிதல் இல்லாம கருத்து பேசுவாங்க. சும்மா கை தட்டுறதுக்காக என்ன வேணா பேசிடுறதா?
சரி, 40 சீட்டு அதிமுக வந்து கொடுக்க போகிறதெல்லாம் செய்தி தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கா?
யாருக்கு தராங்களா?
உங்களுக்கு தராங்களாமே தவெகவுக்கு
எங்களுக்கா? யார் சொன்னது? எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரா?
பத்திரிகையில் சொல்லிட்டு இருக்காங்க.
எந்த பத்திரிக்கை?
பேர் குறிப்பிடலாமா? தினமலர்.
அந்த பத்திரிக்கை தான் தொடர்ந்து ஒரு வருஷமா எழுதிட்டு இருக்கிறாங்களே, பல சித்திரங்கள் வரைகிறாங்க, ஒரு வருஷமா எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நியூஸ்ல அந்த பத்திரிகையில் வர்றத பாதி உண்மை செய்தியே கிடையாதுன்றதை மக்களே புறக்கணிக்கிறாங்க. இதையே தான் கலை போட்டுட்டு இருக்காங்க. 40 சீட்டு, 50 சீட்டு, 60 சீட்டு, துணை முதலமைச்சர், அமைச்சர், எல்லா வகையிலும் எழுதிட்டாங்க. எனக்கு தெரியல இதெல்லாம் எழுதுறதுக்காக எப்படி ஒரு நேரத்தை செலவு பண்றாங்கன்றது தான் எனக்கு தெரியல. பாவம், வேற வேலை வெட்டி இல்லாமல் இதெல்லாம் எழுதிட்டு இருக்காங்களா?
இல்லை, இன்னைக்கு ஒரு முன்னணி செய்தி நிறுவனம் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தாங்க. உங்க கட்சியினுடைய கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் IRS Arunraj அவர், ex-IRS, அவர் வந்து கட்சியில் வந்து சரியான முறையில் செயல்பட முடியலன்னு சொல்லி ரொம்ப ஒரு டவுனாக ஃபீல் பண்ணுறாருன்ற மாதிரி ஒரு நியூஸ் கார்டு மாதிரி ஒன்று போட்டு வீடியோவே போட்டிருந்தாங்க அவங்க.
அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க.
ஏன்னா உங்கள் தலைவரை அவரால் அணுக முடியலங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குங்கிறத பின்புலமாக வச்சு தான் இந்த பிரச்சனை நடக்குதுங்கிற மாதிரி.
ஏன் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் கலந்துக்கிறாங்க, எல்லாரும் தான் கலந்துக்கிறாங்க. தலைவர் அருகாமையில் தான் அவர் அமர்ந்திருக்கிறாரு, தலைவர்கிட்ட பேசுகிறாரு, தலைவரை பார்க்குறாரு. இதெல்லாம் எப்படி நீங்கள் வந்து உண்மைன்னு நம்புறீங்கன்னு தெரியல. அப்படிதான் சமீபத்தில் 2 நாள் முன்னாடி மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வராருன்னு எழுதுனாங்க. நேற்று வந்து தலைவர் மட்டும் தான் கலந்துக்கிறாருன்னு எழுதுறாங்க. இவங்களுக்கே எங்கேருந்து தகவல் வருதுன்னு தெரியல, எது உண்மைன்னு தெரியல. 2 நாளுக்கு முன்னாடி ஒன்று பேசுகிறாங்க, இப்போ ஒன்று பேசிட்டு இருக்கிறாங்க. ஆதவ அர்ஜுனா அவர்களுக்கும் இவருக்கும் பிரச்சனையா? ஆனந்த் சார் அவர்களுக்கும் இவர்களுக்கும் பிரச்சனையா? ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும் இவர்களுக்கும் பிரச்சனையா? அவர்களுக்கும் இவர்களுக்கும் இவர்களுக்கும் அவர்களுக்கும் இப்படியே தான் போய்கிட்டு இருக்குது இவங்க எழுத்தெல்லாம். ஒரு மீடியா, ஒரு பத்திரிகை எதையாவது ஆதாரப்பூர்வமாக எழுதுறாங்களா? ஆதாரமே இல்லாமல் ஒரு குற்றச்சாட்டு. நாங்கள் கட்சிக்குள்ளே பயணிக்கிறோம், நீங்கள் எங்களை கேள்வி கேட்குறீங்க, பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம், பதில் சொல்கிறோம், ஒற்றுமையாக பயணிக்கிறோம், எல்லாரும் தலைவரை அணுகிறோம். ஒரு சின்ன யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு மரியாதை குறைவாக பேசினா கூட தலைவர் மேல இடத்துலேருந்து அனுப்பி விட்டுறாரு ஆளை பார்த்துட்டு ஃபோன் அடிங்க, எதுக்கு இந்த மாதிரி பேசியிருக்காரு, இனிமேல் இந்த மாதிரி பேச வேணாம்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எந்த விதமான ஃபால்ஸான வாக்குறுதிகளும் கொடுக்கக்கூடாது சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எதை மக்களுக்கு எதை செய்ய முடியுமோ அதை தான் நம்ம பேசணும் எல்லா இடங்கள்லையும் அப்படிங்கிறாரு. அறிக்கையில் வந்து எங்களுடைய ராஜ்மோகன் ஒரு அறிக்கை ஒன்று எழுதினாலும் கூட அதில் வந்து மாண்புமிகுன்ற வார்த்தையை மறந்துட்டார். ஏன் அந்த வார்த்தையை போடலை? போட சொல்லுங்கள் முதல்ல, எடிட் பண்ண சொல்லுங்கள் முதல்ல அப்படிங்கிறாங்க. அப்போ இவ்வளோ ஆக்சசபிளாக ஒவ்வொன்றையும் கவனிச்சு கவனிச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாரு கூடயும் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எல்லா பிரச்சனைகளும் அவர்கிட்ட கொண்டு போகப்படுது, எல்லா நல்ல விஷயங்களும் அவர்கிட்ட கொண்டு போகப்படுது, களத்துடைய நிலவரங்கள் கொண்டு போகப்படுது, கள பிரச்சனைகள் கொண்டு போகப்படுது. அதற்கான சொல்யூஷன் பேஸ்டாக தலைவர் போயிட்டு இருக்கிறார். நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்தோம் கவுத்தோம் அறிக்கை கொடுத்தேன், 4 பேட்டி கொடுத்தேன், அதோட அரசியல் முடிஞ்சிருச்சுன்னு அரசியல் பண்ணுற வேலை கிடையாது. இந்த பிரச்சனைக்கு சட்ட ரீதியான தீர்வு காண முடியும்னா சட்ட ரீதியாக போங்க, அதற்கு என்ன வடிவமைப்பு கொடுங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன், அதை முன்னெடுங்க. இந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம போராட்டம் பண்ணால் தான் தீர்வு நடக்குமா? அப்போ எடுத்துகிட்டு வாங்க, நான் பார்க்குறேன், அடுத்து நம்ம அதை முன்னோக்கி போவோம். இந்த பிரச்சனைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அதிகாரிகளை ப்ரெஷர் பண்ணுவோமா? விவசாயிகளை கூட தலைமைச் செயலகத்துக்கு போவோமா? என்ன பண்ணுவோம்? எதை பண்ணால் இந்த பிரச்சனை அடங்கும், அதை பண்ணுவோம். இப்படி பேசக்கூடிய ஒரு தலைவர், இப்படி பயணிக்கக்கூடிய ஒரு தலைவர், தான் மட்டும் தலைவராக இருக்கணும்னு ஆசைப்படல, அவர் கூட இருக்க ஒவ்வொருத்தரும் தலைவராக மாற்றணும்னு ஆசைப்படுறாரு. தொண்டர்களாக வச்சிருக்க விரும்பல, ஊப்பிக்களாக வச்சிருக்க விரும்பல. அவர் கடைசி வரைக்கும் ஊப்பிக்களாகலாம் பயணம் பண்ண எங்களை அவர் வைக்க மாட்டார். எங்களையும் தலைவராக மாற்றணும்னு ஆசைப்படுறக்கூடிய தலைவர் அவர். அவ்வளோ தெளிவாக நாங்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், உட்காந்து இதை எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன இது?
சரி, மாநாட்டுக்கு தடை போடக்கூடிய விதமாகலாம் உளவுத்துறை செயல்பட்டு இருக்கு, வாகனம் கொடுக்கறதுல பிரச்சனையாக இருக்கிற மாதிரி சில செய்திகளை வந்துச்சு, உண்மைதானே அது?
இல்லை, ஒவ்வொரு மாநாட்டிற்குமே, கடந்த மாநாட்டிற்குமே நம்ம என்ன பண்ணோம்னா, ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து எவ்வளோ வாகனங்கள் வருகிறது, எத்தனை சீட்டர்ஸு, அதில் எவ்வளோ பேர் அமர முடியும், மேக்ஸிமம் கெப்பாசிட்டி எவ்வளோ, அதன் மூலமாக எவ்வளோ பேர் வருவாங்கன்றதெல்லாம் நம்ம வந்து மாநாட்டுடைய நெருக்கத்தில் வந்து அதிகாரிகளுக்கு நம்ம கொடுப்போம். எல்லாத்தையும் மாவட்ட ரீதியாக மாவட்ட செயலாளர் மூலமாக அந்த இன்புட்ஸ் எல்லாமே எடுத்து அதை அதிகாரிகளுக்கு நம்ம முன்கூட்டியே கொடுப்போம். இது எல்லாமே வழக்கமாக நடக்கிறது தான். பட் இது போல் ஏதாவது திட்டமிடல்கள் இருக்குதா அப்படின்னு தெரியல. ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய ஆட்கள் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நம்ம அஜித்குமாருக்கு போராட்டம் பண்ணும்போது வெளி மாவட்டத்துலேருந்து வந்த அத்தனை வண்டி வெளி மாவட்டத்தை தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. கொடி போட்டாலும் தடுத்து நிப்பாட்டிடுவாங்க, ஃபோட்டோ போட்டால் தடுத்து நிப்பாட்டிடுவாங்க. நீங்கள் மட்டும் வெள்ளை சட்டை போட்டுட்டா நீங்கள் காரில் வந்து உங்களே தடுத்து நிப்பாட்டிருப்பாங்க, நீங்கள் போராட்டத்துக்கு தான் போகக்கூடாது அப்படின்னு. அப்படிப்பட்ட வேலைகள் நடந்துச்சு. அதை எதிர்த்து நம்முடைய கழகத்தினர்லாம் வந்து தர்ணா பண்ணுறக்கூடிய வேலைகள்லாம் இறந்தாங்க. எங்களை ஏன் அனுப்ப மாட்டீங்க, நாங்கள் நியாயப்படி ஒரு போராட்டத்துக்கு தானே போகிறோம், கலந்துட்டு திரும்ப வர போகிறோம், எங்களையும் அனுப்ப மாட்டேங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு மாவட்டங்கள் நடந்திருக்கு. இவர்கள் என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஆட்கள். இவர்கள் எதை வேணுமானாலும் எப்படி வேணாலும் தடுத்து நிறுத்தி தலைவருக்கு அங்கே கூட்டம் கூடாமல் தடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இவங்கெல்லாம். ஆனால் ஒரே விஷயம்தான், யாராலையுமே வந்து காட்டாற்று வெள்ளத்தெல்லாம் அணை போட்டு தடுக்க முடியாது. எவ்வளவுதான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் அது நடக்க போகிறது கிடையாது. அதெல்லாம் முயற்சி செய்வதை விட்டு விட்டு இந்த 6 மாத காலத்தில் ஏதாவது நல்ல விஷயம் செய்யணும்னா செஞ்சுட்டு கடைசியாக 6 மாதம் ஏதோ பண்ணாருன்ற நல்ல பேரோட தயவு செஞ்சு வீட்டுக்கு போயிடுங்க அரசியல் இருந்து. அது ஒன்று தான் நடக்கும், அது ஒன்று தான் உங்களால் செய்ய முடியும். போயிட்டு அந்த தூய்மை பணியாளர் முதல்ல பார்க்க சொல்லுங்க, ரிப்பன் பில்டிங் அங்கே தான் இருக்குது, போய் பார்க்க சொல்லுங்க. மேயரை இனிமேல் போய் பார்க்க சொல்லுங்க. எல்லாரையும் முதல்ல அவங்க பட்ட கஷ்டத்துக்கு மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அவங்க கிட்ட இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, 8 நாளாக 9 நாளாக உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு தேவையான செஞ்சு கொடுத்து பணி நிரந்தரம் கொடுக்கறதுல என்ன கெட்டு போகுது உங்களுக்கு? உங்களுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் மேயராக இருக்கும்போது ஒரே நாளில் கொடுத்தாராம்ல 2000 பேருக்கு. அந்த மாதிரி கொடுங்க. மாசுவால முடியறது வந்து ஸ்டாலின் அவர்களால் முடியாதா?
ஓ, இப்போ ட்விஸ்ட் பண்ணுறீங்களா?
ட்விஸ்ட் பண்ணலங்க, நானாங்க சொன்னேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, அவர் பேசியிருக்காருல்ல, அவர் தானே பேசியிருக்காரு, சொல்கிறத சொல்கிறேன். அப்போ மாசுக்கு இருக்கக்கூடிய நிர்வாக திறமை திரு ஸ்டாலின் அவர்கள் கிடையாதா? அவரால் வந்து அந்த மக்களுக்கு செய்ய முடியாதா? செய்ய சொல்லுங்க, ஆக்கப்பூர்வமாக செய்ய சொல்லுங்க. அழிக்கிறதுக்கான வேலைகளோ தடுக்கிறதுக்கான வேலைகளோ செய்யாதீங்க. அதெல்லாம் ஒரு காலம் நடைபெறாது.
சரி, பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.